கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எப்போ வைக்கிற போல தான். கொஞ்சமாக காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள். இந்த குழம்பு மிளகாத்தூளில் வந்து காரம் கம்மியாக இருக்கும். குழம்புக்குள்ளே உப்பை சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம் அப்படி எண்ணெயிலே. இந்த மாதிரி இந்த மிளகாத்தூள் வதங்கினோன்னே புளி கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சி சேர்த்துக்கோம். இந்த மிளகாத்தூள்லாம் வந்து ரொம்ப திக்க கொடுத்துரும். கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படி கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சி குழம்போட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காயை அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காவும் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம போட்ட மாங்காய் ஒரு அளவு ஒரு பாதி அளவு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். கிழங்கா மீன், பாறை மீன், கொஞ்சம் இந்த கவலை மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மீன் எல்லாம் சேர்த்து குழம்பு வைக்கல இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த மாதிரி மீன் போட்டு வைக்கல இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடிடும். கம கமனு வாசனையோட நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.